எங்கேயாவது போவான் வெளிநாட்டுக்கு, கல்யாணம் முடிச்சுட்டு போவான். கல்யாணத்தில் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, எப்பா உன் முன்னாடி வாந்தி எடுக்கிறாப்பா அப்படின்வான். ஆஹா சந்தோஷம், ஃபோன்லேயே கேட்டுக்குவான். பா புள்ள பிறந்துச்சுப்பா, ஆம்பளை புள்ள, ஐயோ சந்தோஷம் சூப்பர் அப்படின்வான். எல்லாத்தையும் கேட்டுக்குவான். கேட்டுட்டு ஒரு 5 வருஷம் 6 வருஷம் ஆமல போனா வெளிநாடு போனா, இப்பயாவது சீக்கிரம் சீக்கிரம் வந்துடுறாங்க. அப்போல்லாம் ரொம்ப கஷ்டம், 5-6 வருஷம் ஆகும். ஒரு 7 வயசுல புள்ள வந்து நடமாடுறது எல்லாம் ஃபோன்லேயே கேட்டுக்குவான். ஏங்க ஓடுறாங்க வராங்க நடமாடுறாங்க பேசுறாங்க எல்லாத்தையும் ஃபோன்லேயே கேட்டுக்குவான். கேட்டுட்டு இதெல்லாம் நடந்திருக்கிற உண்மை, நான் இப்போ அடுத்து சொல்ற இது சத்தியமான உண்மை, ஒருவருடைய வாழ்க்கையில் நடந்தது எனக்கு அப்படியே சொல்லி காட்டினார். அப்ப அவர் வீட்டுக்கு போயிருக்கார், கொஞ்சம் சர்ப்ரைஸ் பண்ணுவோம் அப்படின்னு. வீட்டுக்கு போய் கதவை தட்டியிருக்கார். கதவை தட்டினா பொண்டாட்டிக்கு பதிலாக புள்ள வந்து கதவை திறந்துட்டான். கதவை திறந்து பார்த்துட்டு, அம்மா யாரோ அங்கிள் வந்திருக்காரு அப்படின்ட்டு போயிட்டான். சிரிப்பா இருக்குல்ல? ஆனால் இந்த இந்திய நாட்டில் 30% முஸ்லிம் ஆண்களுக்கு இதுதான் நிலைமை. நாங்க என்னடா அநியாயம் பண்ணோம் அப்படி? அரசு துறைகளுக்கு சென்றால் வேலை இல்லை, காவல்துறை பணியிடங்களுக்கு சென்றால் மேலும் கீழும் பார்க்கிறான். எனக்கு விவரம் தெரிந்த 5 ஆண்டுகளுக்கு ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்பாக நீதிபதி தேர்வு நடந்த போது அதில் 2 பேரை நீதிபதி தேர்விலிருந்து நீக்கிவிட்டார்கள் இஸ்லாமியர்களை. அதற்கு ஒரு காரணம் சொல்லப்பட்டது. அதில் இருந்த ஒரு சீனியர் வழக்கறிஞர் அவர் ஊரில் இருக்கிற பள்ளிவாசல்ல பொறுப்புல இருந்தாராம். அவ்வளவு பெரிய குத்தமாடா? நாங்கள் இந்த நாட்டிற்கு வேறு என்ன செய்ய வேண்டும்? நெஞ்சை பிளந்து காட்ட வேண்டுமா? என்ன அநியாயம் செய்தோம் இந்த நாட்டில்? இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக களமாடியது குற்றமா? இந்த நாட்டில் போராடி போராடியே எங்கள் கல்வியை இழந்தது குற்றமா?